ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் நோயற்ற வாழ்வோடு நீண்ட ஆயுள கொடுக்கணும் இந்த கந்தன். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி. பார்த்திங்கன்னா நம்மளால் முடிஞ்ச அளவு இந்த மார்கழி மாதத்தில் பஞ்ச காலமாக தான் இருக்கும். பட்சிகளுக்கு உணவளிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம செய்வோம். நம்மளால் ஒரு உயிர் சாப்பிடுதுங்கிறப்ப அதை விட ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் நிம்மதியான உறக்கமும் நோயற்ற உடல் நலமும் தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய சொத்து. அதை யாராலையும் மாற்றவே முடியாது. அது இருந்ததுனாலே லைஃப்பில் எல்லாமே கிடைச்ச மாதிரி. அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கண்கூடாக பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரோட்டில் போகும்போதாக இருக்கட்டும், வரும்போதாக இருக்கட்டும், நம்ம அன்றாட வாழ்க்கையாக இருக்கட்டும், நிறைய லைஃப்பில் வந்து நம்ம கடந்து வந்திருப்போம். அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம கடந்து வந்த பாதைகள்ங்கிறது வந்து நிறைய இருக்கும். இன்பமோ துன்பமோ இல்லை நம்மளுடைய மன க தாங்க முடியாத அளவுக்கு கூட வலிகள் இருப்போம். நம்ம யாரையாவது இழந்திருப்போம், இல்லை யாரோடைய ஆதரவு இல்லாமல் இருந்திருப்போம். நம்ம அதிகமாக நம்பிக்கை வச்சவங்க நம்மளை உடச்சிட்டு தூரம் போயிருந்திருக்கலாம். அப்படி எதுவாக இருந்தாலும் அதை இந்த வருஷத்தோட நம்ம அந்த நினைவுகளை மறந்துட்டு புதிய நினைவுகள் நினைவுகள் எப்பொழுதுமே நம்ம மைண்டில் இருக்கும். தேவையற்ற நினைவுகளை நம்ம மனசுலேருந்து தூக்கி போடுறது தான் நம்ம வாழ்க்கைக்கான ஒரு ஒரு உகந்த பாதையாக இருக்கும். அதை நம்ம வந்து செயல்படுத்தணும் அப்படின்னா வாழ்க்கையில் நம்மளுக்கு கண்டிப்பாக வெற்றி மட்டும்தான். நம்மளுடைய நம்ம மிகப்பெரிய இடத்துல தோற்று போவோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, நம்ம வந்து அதிகமாக நம்பிக்கை வச்சு தோற்று போயிட்டோம் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணி அவங்களுக்கு முன்னாடி நம்ம உட்காந்துருந்தோம்னு வச்சிங்களேன், தோற்கிற இடம் அந்த இடம் மட்டும்தான். அந்த இடத்த நம்ம கடந்து ஆமாம் போ, நம்மளை ஏமாத்துனவங்க நம்ம தூக்கி போட்டுட்டு போயிடுவோம், நம்ம லைஃப்பை நம்ம பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி நம்மளை நோக்கி தான் இருக்கும். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைவருக்கும் மன நிறைவோட, மன மகிழ்ச்சியோட, நோயற்ற வாழ்க்கையோட, எல்லா ஸ்ட்ரகிள் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியோட பாதைங்கிறது புதுசாக கந்தன் அமைச்சு தரணும். அந்த வாழ்க்கையை ஜேர்னியை கடக்க நம்ம ஃபஸ்ட்டு நலமாக இருக்கணும். இது எல்லாத்தையும் நம்ம கந்தன் கிட்ட வேண்டிப்போம். கந்தன் கண்டிப்பாக கொடுப்பாரு, அவரை நம்புவோம். அப்புறம் எத்தனையோ இடர்கள் வந்தாலும், அதாவது துன்பங்கள் நம்மளை நோக்கி வந்தாலும், நம்ம ஒரு பாதையை மட்டும் தேர்ந்தெடுத்துட்டோம்னு வச்சிங்களேன், அந்த பாதைக்காக நம்மளை நம்ம ரொம்ப நம்ம எஃபெக்ட் கொடுக்கணும். கண்டிப்பாக ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம்ங்கிறது அந்த எஃபெக்டை கொடுக்கும்போது தான் நமக்கு கிடைக்கும். அதில் தான் சந்தோஷமாக இருக்கும். நம்ம படிக்கும்போதோ இல்லை காலேஜ் லைஃப்லேயோ இல்லை நம்மளோட வில்லேஜ் லைஃப்லேயோ நிறைய சொந்தங்களை நம்ம சம்பாதிச்சிருப்போம். அப்படி எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னுடைய சொந்தங்களாகிய நீங்கள் வாழ்க்கையில் என்னுடைய இன்னொரு இலக்கை அடையிறதுக்கு எனக்கு நீங்கள் எப்பொழுதும் சப்போர்ட்டாக உறுதுணையாக இருக்கணுங்கிறத நான் கண்டிப்பாக கேட்டுக்கிறேன். உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா நான் இத்தனை சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்க முடியாது. என்னுடைய மன கவலைகள் தீர்ந்திருக்காது. கந்தனுடைய அருளை நான் பேசியிருக்க முடியாது. இது எல்லாமே உங்கள் மூலயமா நடந்தது தான். கண்டிப்பாக என்னை வந்து எத்தனை பேர் எதிர்த்து கமெண்ட் பண்ணது ஒரு ரெண்டு மூணு பேராக தான் இருப்பாங்க. அதுவும் வந்து நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, அதாவது எப்படின்னா கந்தன் நான் வந்து ஏஐங்கிறது ஆப்புங்கிறத முதல்ல யூஸ் பண்ணதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று சொல்லப்போனால் எனக்கு ஃபஸ்ட்டு எடிட் பண்ணவே தெரியாது. இதுதான் நேச்சுரலான இயற்கையான உன்னதமான ஒரு உண்மைன்னு வச்சுங்களேன். உண்மையிலேயே எனக்கு எடிட் பண்ண தெரியாது. நான் இந்த போன மாதம் தான் எடிட் பண்ணவே கற்றுக்கிட்டேன். இது யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு இருப்பாங்க, உண்மையிலேயே எனக்கு எடிட் பண்ண தெரியாது. பேக்ரவுண்ட் வந்து ஒன்றே ஒன்று ஆட் சவுண்ட் மட்டும்தான் கொடுக்க தெரியும். இதுக்குள்ளே வரும்போது எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் இந்த வருஷத்தோட எண்டில் நான் அதை கற்றுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது வந்து கொஞ்சம் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. சாட்டிஸ்ஃபைடு எப்படின்னா, நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் ஒன்றுமே தெரியாமல் இது உள்ளே வந்திருக்கோம். நம்மளுக்கு ஓரளவு இப்போ நம்ம கற்றுக்கிட்டோம். மற்றவங்க நிறைய எடிட் பண்ணியெல்லாம் போடுவாங்க, அந்தளவுக்குலாம் எனக்கு தெரியாது. அந்தளவுக்கு நான் ஒர்த்தா என்னன்னு எனக்கே தெரியல. ஆனால் நம்மளை நம்ம தரம் குறைச்சி எடை போடக்கூடாது, கற்றுக்கணும். கற்றுக்கணுங்கிறது மட்டும் என் மண்டையில் இருக்கும். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், நுணுக்கமாக தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அந்த பாதையும் இலக்கையும் நம்ம வந்து கடந்து வர முடியும் அப்படிங்கிறத மட்டும் நான் மனசில் எடுத்துப்பேன். எனக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மிகப்பெரிய இழப்பு. அந்த இழப்பை தாண்டி நான் ரெண்டாயிரத்தி இருபதில் புது வருஷத்தில் கோயிலுக்கு போகிறேன். நான் கண்டிப்பாக அந்த சாமிக்கிட்ட போய் கேட்ட ஒரே வார்த்தை, நான் வந்து இவ்வளோ பெரிய இழப்பை இழந்திருப்பேன்னு நான் நினைக்கல. ஆனால் நீ என்ன காரணத்துக்காக என்னை இழக்க வச்சியோ அது வந்து எனக்கு தெரியாது. ஆனால் வந்து நான் வந்து உன்னை தான் அப்பாவாவோ அம்மாவாவோ உன்னை தான் நினைக்கிறேன். உண்மையிலே நான் என் மனசார சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உறவுகளை விட எனக்கு வந்து இறைவன் தான் என்னை வந்து இது வரைக்குமே எனக்கு உறவாக இருந்து அதிகமாக வழி நடத்திட்டு வர்றதே உண்மையிலேயே அந்த முருகன் தான். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நான் எத்தனையோ இடத்துல சொடங்கி போயிருந்திருக்கேன். எனக்கு யாரும் இல்லைன்னு என்னை குத்தி காட்டினவங்களும் உண்டு, ஃபீல் பண்ண வச்சவங்களும் உண்டு. ஆனால் நான் அந்த அந்த ஃபீ அந்த இடத்துல நான் கடந்து வரும்போது, இல்லை நமக்காக நம்மளுக்கு யாரும் இல்லைன்னா என்ன, நமக்காக கடவுள் இருக்கார், அவரை மிஞ்சினது எதுவுமே இல்லை, அதனால வந்து நம்ம இந்த பாதையை கடந்துருவோம் அப்படின்னு நினச்சி நான் கடந்து வந்துட்டேன். அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் நின்ன இடத்துல இருந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஆனால் அதுக்குள்ளே எனக்கு பார்த்திங்கனாக்கா நான் வந்து ரொம்ப வந்து ஒரு மனசளவில் ஒரு என்ன சொல்கிறது, மனசளவில் நான் தைரியமானேன். ஆனால் உடல் அளவில் நான் வந்து டவுன் ஆனேன். ஆனால் வந்து அப்பயுமே நான் வந்து எல்லாருமே நினைப்பாங்கல்ல உடல் அளவில் அப்படின்னு, நான் உடல் அளவில் வந்தப்போ கூட நான் நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இல்லை, இந்த பாதையை விட்டு நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் வந்து வேறவா இருக்கணும். உடல்ங்கிறது வந்து சும்மா அதை நம்ம மெயின்டைன் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல கூட எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நான் வந்து சுணங்கி போய் உட்கார மாட்டேன். என்னுடைய வேலையை நான் தொடர்ந்து செய்வேன். அதில் தொய்வு ஏற்படுது, என்னால் ரொம்ப முடியாத பட்சத்தில் மட்டும்தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கணும்னு என் உடம்பு சொல்லும். மற்றபடி நான் ரெஸ்ட்டுங்கிறத எதிர்பார்க்க மாட்டேன். நம்ம கடமையை நம்ம சரிவர செஞ்சுட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு அந்த உடம்பு சரியில்லைங்கிற ஃபீல் வராது அப்படிங்கிறத மட்டும் நான் மெயின்டைன் பண்ணிப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒருத்தவங்க நீ தோற்று போயிடுவ, ஒருத்தவங்க உன்னால் முடியாது அப்படின்னு சொல்லும்போது அதை கண்டிப்பாக நம்ம செஞ்சு காட்டணும். எத்தனையோ கஷ்டப்படுறவங்கள பார்க்கும்போது நம்ம ஒரு கட்டத்தில் நல்லா இருக்கோம் அப்படின்னு நினச்சி நம்ம இன்னும் முன்னேறத்துக்கான பாதைகளை எடுத்து வச்சு முன்னோக்கி போயிட்டுருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எல்லாருக்கும் அற்புதமாக கந்தன் அருளால், அந்த ஐயன் அருளால் அம் ரொம்ப அன்பான வாழ்க்கையும் மனநிறைவான வாழ்க்கையோ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நோயற்ற உடல் நலத்தையும் நிம்மதியான வாழ்க்கையும் அந்த ஐயன் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பாக கொடுப்பாருங்கிறத நான் நம்பிக்கையோடு சொல்கிறேன். நம்பிக்கையோடு அவன் காலடியை பிடிச்சவங்களுக்கு காலன் கூட தூரம் ஓடி போயிடுவான் அப்படிங்கிறத நம்புங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.